நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் அல்ல, இந்த மண்ணின் மைந்தர் என்கிற முறையிலே
Ariyalur மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய vck தலைவர் திருமாவளவன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கையெடுத்து கும்பிட்டு கோரிக்கை வைத்துள்ளார்.
வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பது பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. வரலாற்று சிறப்பு வாய்ந்த மாவட்டமாக இது இருந்தாலும் கூட ஒப்பீட்டளவிலே தமிழகத்தில் மிகவும் பின்தங்கிய மாவட்டங்களுள் Ariyalur உம் பெரம்பலூரும் என்பதை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நன்கு அறிவார்கள். Ariyalur இலே சிமெண்ட் தொழிற்சாலைகள் ஏராளம் இருந்தாலும் கூட இன்னும் கட்டமைப்பு வசதிகள் வலுப்பெறவில்லை. உங்கள் ஆட்சிக்கு பிறகுதான் இந்த மாவட்டம் முழுமையாக கவனிப்புக்கு வந்திருக்கிறது. பெரிய அளவிலே வளர்ச்சியை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. தொழில் வளர்ச்சியிலும் இப்போது நீங்கள் அடிக்கல் நாட்டியிருக்கிறீர்கள் என்பது பெருமை அளிக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் அல்ல, இந்த மண்ணின் மைந்தர் என்கிற முறையிலே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.